ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நேற்று Sunday எடுத்த வீடியோ. இது வந்து சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு. இதை வந்து அடுப்பு இல்லாத பாயசம்னு சொல்லுவாங்க. ஆனால் இதையே நான் வேறு மாதிரி வேறு மெத்தடில் செஞ்சுருக்கேன். எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். தேங்காய் பாலில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சி பால் எடுத்து தனியாக வச்சுட்டேன். நைட்டே வந்து ஊற வச்ச நட்ஸ் எல்லா நட்ஸுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். பூசணி விதை, பாதாம், அக்ரூடு, பிஸ்தா, ட்ரை கிரேப்ஸு, பேரிச்சை, அத்தி, இது எல்லாமே போட்டு ஊற வச்சிட்டேன். நல்லா கழுவி தான் ஊற வச்சேன். அதனால் அந்த ஊற வச்ச தண்ணியும் வந்து இதில் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் செவ்வாழைப்பழம் ரெண்டு போட்டுக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா ஸ்மூத்தியாக அரைச்சி அதையும் இந்த தேங்காய் பாலில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நைட்டே வந்து பாதாம் பிசுன்னு ஊற வச்சு வச்சிட்டேன். ஊற வச்சதை வந்து நல்லா தண்ணி வடித்து அந்த ஸ்ட்ரெயினரில் போட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதையும் என்ன பண்ணிட்டேன்னா ஒன்றா சேர்த்துட்டேன். இப்போ இதை ஆளுக்கு டம்ளரில் போட்டு கபால்னு குடிச்சிட வேண்டியதுதான். சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால், இந்த நட்ஸு இது எல்லாமே சேர்ந்துருக்கிறதுனால பா பாதாம் பிசின் மெயினாக சேர்ந்துருக்கிறதுனால நம்ம உடம்பு குளிர்ச்சிக்கும் குளிர்ச்சி, சத்துக்கும் சத்து, அவ்வளோ நல்லது. எங்கள் வீட்டுக்காரர் இதோட பிரேக்ஃபாஸ்ட்டோட முடிச்சிடலாம் இந்த ஸ்மூத்தியோடன்னு நான் சொன்னேன். ஆனால் அவங்களுக்கு வந்து சண்டேனா இட்லி கறி குழம்பு இருக்கணும். அதனால் பதினொன்னே முக்கால் இட்லி ஊற்றி சிக்கன் குழம்பு செஞ்சேன்.